Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போற தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசமணி, ரசமணி செய்முறை மற்றும் ரசமணியினுடைய குணங்கள், ரசமணியை எப்படி சுத்தி பண்றது, அஷ்டகர்ம ரசமணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பத்தி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போறேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். இந்த சூழ்நிலைக்கு நிறைய பேர் இந்த ஆன்மீகத்தில் இருக்கவங்களும் சரி, மாந்திரீகத்தில் இந்த மாந்திரீகத்தில் இருக்கவங்களும் சரி, நிறையா பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இதை பற்றி ரசமணியை பற்றி ஏதாவது வீடியோ இருந்தால் போடுங்க, அஷ்டகர்ம ரசமணியில் எப்படி செய்யறதுன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது ரசமணி அப்படிங்கிறத வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மாந்திரீக கலையில் வந்து மிக மிக ரொம்ப டாப் போர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உயர்நிலை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து சொல்லிடலாம். சரிங்களா? அந்த அப்படியான ஒரு சித்து விளையாட்டு தான் இப்படி சொல்லக்கூடிய Siddergal சொல்லக்கூடிய அதாவது ரசமணி விளையாட்டு. சரிங்களா? ரசமணி அப்படிங்கிறத வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய விந்து அப்படின்னு சொல்லி ஒரு சில நூட்களில் வந்து Siddergal வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பிரபஞ்சத்தினுடைய நேரடி தொடர்பில், சரிங்களா, குயிக்காக வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து அதை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து கொண்டு போகக்கூடிய ஆற்றல் வந்து ரசமணிகிட்ட இருக்குது. சரிங்களா? ரசமணியில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பல வகையான ரசமணிகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் நான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அஷ்டகர்ம ரசமணியை பற்றி மட்டும்தான் சொல்கிறேன். இதிலே வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கண இதில் வந்து சொரூப குளிகை இருக்குது, கவனமணி குளிகை இருக்குது. இப்படி வந்து பலவிதமான குளிகைகள் வந்து நம்ம வந்து சித்தருடைய நூட்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது வந்துட்டு இந்த ரசமணி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முறையாக வந்து சுத்தி செஞ்சு பிரயோகம் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உடலில் வந்து வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய முத்தோஷமுமே வந்து சமநிலையில் இருக்கும். அதே மாதிரி இந்த பெருவியாதிகள் பெருவியாதிகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே பூராமே ரொம்ப அற்புதமாக தீர்த்து தரக்கூடிய ஆற்றல் வந்து இதுக்கு இருக்குது. அதாவது வந்து முறையாக செய்யக்கூடிய ரசமணிக்கு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு நோயும் அவ்வளோ சீக்கிரத்தில் அன்றதுக்கு விடாது. உடல் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வஜ்ரம் பாஞ்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? அதான் வந்து ஒரிஜினலாக ரசமணி வந்து முறையாக வந்து செஞ்சு அதனுடைய தோஷத்தை போக்கி முறையாக கட்டி பிரயோகப்படுத்திட்டிங்கன்னா அதனுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எண்ணிலடங்காத பயன்கள், அதளவுக்கு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பாத ரசத்தை வந்து முறையாக வந்து சுத்தி செய்யாமல் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதனால் வந்து பலவிதமான சிக்கல்கள் வந்து ஏற்படும். முதல்ல வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த தோல் அது வந்து படுது இல்லைங்களா, அந்த இடம் வந்து கருப்படிச்ச மாதிரி ஆயிரும். ரெண்டாவது அலர்ஜி மாதிரி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ரெண்டாவது மலச்சிக்கல், அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இப்போ வந்து இந்த இப்படி சொல்லக்கூடிய மலச்சிக்கல் ப்ராப்ளம், ரெண்டாவது இரும்பல், ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறது, இப்படி இப்படியான பல பிரச்சனைகள் வந்து கொண்டு வரும். அதனால தான் வந்து முறையாக வந்து ரசத்தை சுத்தி பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை வந்து கட்டி அதுக்குண்டான சாரணை ஏற்றி நம்ம வந்து பிரயோகப்படுத்தணும். சரிங்களா? இந்த இதை வந்து எப்படி வந்து சுத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் முதல்ல வந்து பாதரசத்தை வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? பாதரசத்தை எடுத்து அதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்துட்டு இந்த உங்கள்கிட்ட அந்த வெள்ளருக்கன் செடி இருக்கு இல்லைங்களா, வெள்ளருக்கன் செடியினுடைய பால், சரிங்களா? வெள்ளருக்கன் செடியினுடைய பாலை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து ஒரு நாள் வந்து அதை வந்து நல்லா வந்துட்டு அதற்குள்ளே வந்துட்டு ரசத்தை விட்டு அதை நல்லா வந்துட்டு அதற்குள்ளேயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் பூரா ஊற வச்சிடுறீங்க. ஊற வச்சு அதற்கப்புறம் எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிங்கத்தால் கொட்டை, சர்க்கரை, சரிங்களா, இதெல்லாம் பூரா உள்ளே விட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரசம் வந்து நல்லா வந்து சுத்தி ஆயிரும். ரசத்தை வந்து சுத்தி பண்ணுறதுக்கு பல முறைகள் இருக்குது. இது வந்து இந்த அஷ்டகர்ம ரசமணி செய்முறைக்கான சுத்தி முறை நான் சொல்கிறேன். ம் இப்படிங்கிற மாதிரியான முறையில் நீங்கள் முறையாக சுத்தி பண்ணி அதற்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ரசமணி வந்து அணிகிறவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து இந்த கவுச்சி இதெல்லாம் பூரா இது பண்ணக்கூடாது. அதேமாதிரி இந்த புகை, அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த போதை வஸ்துக்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்துறது மேக்ஸிமம் தவிர்த்துக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதனுடைய சைடு எஃபெக்ட் வந்து கொடுக்கறக்கு ஆரம்பிக்கும். அதனால தான் சொல்ல வர்றது. இந்த ரச பற்பம், சரிங்களா, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முறையாக வந்துட்டு அந்த இதை வாங்கி ரசத்தை வாங்கி நீங்கள் முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சரிங்களா? சுத்தி பண்ணி அதை வந்து கழுவத்தில் இட்டு அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா விடாதாரி இலை, சரிங்களா, விடாதாரி மூலிகை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய இலையை வந்து எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சி அதனுடைய சாற்றில் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நல்லா வந்து அரைச்சிக்கிறீங்க. அரைச்சிட்டு அதை வந்து எடுத்து பிள்ளை தட்டி அதை வந்து வெயில் படாத இடத்துல, சரிங்களா, அதை வந்து நிழலில் உலர்த்தி மீண்டும் அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த இலையை வச்சு நல்லா வந்து அரைச்சி அதை வந்துட்டு கவசம் கட்டிக்கணும். சரிங்களா? கவசம் கட்டி அதுக்கு மேலே வந்துட்டு ஒட்டி அதை வந்து சேலை செஞ்சு பத்து எருவில் வந்து புடம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லா வந்து வெளுத்து நிற்கும். சரிங்களா? அதை எடுத்து வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உரசி உரசி ஒரு சில ஒரு சில வைத்தியர்கள்லாம் ஒரு சில இதில் தருவாங்க. இதிலே வந்து முறையாக வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் முறையாக சுத்தி பண்ண தெரிஞ்சிருக்கணும். சுத்தி பண்ண தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எடுத்து முறையாக வைத்தியத்துக்கு வந்து பிரயோகப்படுத்த முடியும். சுத்தி பண்ணாமல் நீங்கள் பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் பல விதமான டாக்ஸின்ஸில் இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா பின் விளைவுகள் வந்து பக்க பக்க விளைவுகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். இப்படி வந்து நீங்கள் முறையாக வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கிட்டு இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அஷ்டகர்ம மூலிகைகள், சரிங்களா, அஷ்டகர்ம மூலிகைகளை வந்து முறையாக புடம் போட்டு அதனுடைய சாரணைகள் வந்து நீங்கள் ஏற்றணும். அஷ்டகர்ம மூலிகையினுடைய சாறுகள் வந்து கொடுத்து கொடுத்து நல்லா அரைச்சி அதை வந்து புடம் போட்டு புடம் போட்டு எடுக்கணும். அது நான் உங்களுக்கு நான் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவிலே உங்களுக்கு நான் காட்டுறேன்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து புடம் போட்டு புடம் போட்டு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை நாள்னு சொல்லி கேட்டிங்கன்னா எட்டு நாள். சரிங்களா? எட்டு நாள். ஒரு சிலர் வந்து அறுபத்தி நாலு நாள் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் என்னுடைய இது வந்து எட்டு நாள்லேயே நீங்கள் செய்யலாம். சரிங்களா? தப்பு இல்லை. அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு நாள் செஞ்சீங்கன்னா இன்னுமே வந்து வீரியம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து முறையாக வந்து அதனுடைய சாரணைகள் வந்து நல்லா கொடுத்துக்கிறீங்க. சரிங்களா? அதனுடைய சாரணைகள் வந்து நல்லா கொடுத்து முறையாக வந்து அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எடுத்து நீங்கள் வந்து கட்டணும். சரிங்களா? முறையாக எடுத்து நல்லா கட்டி அதற்கப்புறம் வந்து இதை நீங்கள் வந்து மணியாக அணிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப ஒரு அற்புதமாக வந்து நீங்கள் விளையாடலாம். நல்ல ஒரு கை மேல் கை மேலே பலன் பார்க்கக்கூடிய அளவுக்கு அஷ்டகர்ம வேலைகள்லாம் வசியம், மோகனம், ஆகர்ஷணம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம சித்துக்கள்லாம் ரொம்ப அற்புதமாக செய்து கொடுக்கும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு அதுக்கப்புறம் பலன் அடைங்க. சரிங்களா? ஏன்னா இந்த அஷ்டக அதாவது வந்து ரசமணி கட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு விசித்திரமான ஒரு ரொம்பவுமே சிரமமான ஒரு வித்தை இது. அதனால தான் சொல்ல வர்றது. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு குருமார்கள்ட்ட தேர்ச்சி பெற்றுட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.